நேற்று நடந்த எண்ணக்காப்பு உற்சவம் ஒவ்வொன்றுலேயும் தாயாரோட திருமுகத்தை சேவிச்சுட்டே வாங்கோ. ஒவ்வொரு திருக்கண்லேயும் பாருங்கோ. ஒரு சில இடங்கள்ல நிஜமாவே இந்த இதில் கண்ணை பாருங்கோ, இந்த இதில் வந்து கண்ணை சேவிங்கோ, இந்த இதில் திறந்துன்னு இருக்கிற மாதிரி இல்லையா? ஒருவேளை எனக்கு தான் பிராந்தி அப்படி தெரியறதா? ஒரு சிலதில் அப்படி இருக்குது, ஒரு சிலதில் முழிச்சு நம்மளை பார்த்துன்னு இருக்கிற மாதிரி இருக்குது, சிரிச்சுன்னு வான்னு கூப்பிடுற மாதிரி இருக்குது. நேராக இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்? பெரிய பெருமாள், அதாவது வடபத்ர சாயி ஆண்டாளுக்கு பச்சளை பறிக்க வந்திருக்கார். அவர்கிட்ட தானே உத்தரவு வாங்கிட்டு நோன்பு நோக்க வரா. ஒரு வாரம் வாடக்காத்துலேயும் திருமஞ்சனமும் கண்டருளி அளவளிக்கிறது தாயாருக்குன்னு பெரியவா சொல்ல கேள்வி. இது சொல்ல கேள்வி, வழி வழியாக வந்த செய்தி. பாரிவேட்டை கதை பாரிவேட்டைன்னு சொல்லுவா. ஆனால் இது ஆக்சுவலி இது கொலோக்கியலாக சொல்கிறது, பட் இது வந்து இது கிடையாது, இதுவாக சொல்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லுவா. பெரிய பெருமாள் பச்சளை பறிக்க வர்றார். பர்மிஷன் கொடுத்தவரே பச்சளையும் பறிக்க வர்றார்.
முன்னாடிலாம் நிறைய எடுப்பீங்க இருக்கு மாமா.
10 12 கணக்கு தான். 7 8.
தை கூப்பன் அப்பதான்.
இல்லை, அம்மாச்சி உள்ள போறாரு பாரு. அடுத்து தான் வருவார், அடுத்த வருஷம் தான் வருவார். இது மோகன மாலை, வெள்ளி பதக்கம். 7 7 8, இது சேர்த்து 8. ஆண்டா திருவிடையில என்ன இருக்கு? குல்குல் கை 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 எடுத்துடணும் பக்குவம். கையில இதுல கவனம் இருந்தா அப்புறம் ஆயிடுச்சு.
எண்ணக்காப்பு உற்சவத்தில் 8ஆம் திருநாள் எண்ணக்காப்பு மண்டபத்திலேயே இயல் தொடங்கி தாயார் புறப்பாடை எல்லா மண்டபமும் கண்டருளி வந்து கோபுரத்துக்கு கீழே கம்பன் கொண்ட சாத்தி நாள்பாட்டாகி மணவாள மாமுனிகளுக்கு மங்களாசாசனாகி நேர வந்து செட்டிப்பெண் திருக்கோலம் சாத்திக்கிறார். அது என்ன செட்டிப்பெண் திருக்கோலம்? தாயாரோட விக்கிரகம் பண்ணவே வரலையாம். தாயார் பட்டரோட கனவுல வந்து இந்த செட்டிப்பெண்ணுக்கிட்ட போய் திருமங்கல்யத்தை வாங்கிண்டு வா அப்படின்னு சொல்ல, எப்படி நான் வாழற பொண்ணுக்கிட்ட போய் திருமங்கல்யம் கேட்பேன் அப்படின்னா, நீ போய் கேளு, அவள் கொடுத்துருவா அப்படின்னு சொல்கிறாளாம். அதை வச்சு தான் அந்த தாயாரோட விக்கிரகம் பண்ணதா பூர்வர்கள் சொல்ல கேள்வி. என்னமோ நான் நேரில் நின்று பார்த்த மாதிரி பேசக்கூடாது. அவளுக்காக இந்த செட்டிப்பொன் திருக்கோலம் தாயார் சாத்திக்கிறான்னு பூர்வர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். ராணி, என் செல்ல ராணி மாதிரி அவ. இந்த ஊரில் எல்லாருக்குமே இவ ராணி தான்.
இங்க என்ன ஆகும்? போன வருஷமா? ஆமா ஆமா, இல்ல இல்ல, நீராட்டுக்கு தான் வந்தேன்.
ஆமாமா இல்லையா?
இல்ல, நீராட்டுக்கு தான் வந்தேன்.
பிடிங்க பிடிங்க
நீ அப்படி போய் அந்த வாசல்.
அது என்ன சிங்கல்தா மாலை?
ம்.
இப்படியே போலாமே.
கூட்டம் இல்லாம
இது என்ன அங்க மணி அடிக்கிற? இங்க ஏத்துறதுக்கு அடிச்சுட்டே வர.
ஆமா, இங்கதான்.
வானவளாவும் என் வேங்கடவன், வானவளாவும் என் வேங்கடவன், என்னை வா என்றழைக்கும் உன் திருமுகமே. வானவளாவும் என் வேங்கடவன், என்னை வா என்றழைக்கும் உன் திருமுகமே. இங்கே நிற்கின்றவன் கோவிந்தனே, திருவேங்கடவன் என்ற பெயர் கொண்டவன். வானவளாவும் என் வேங்கடவன். சனிக்கிழமை தோறும் திருமஞ்சனம்,
நான் அம்சி பண்ணணும்.
சனிக்கிழமை தோறும் திருமஞ்சனம், திருவோணத்தில் இவனுக்கு கண்ணமுது.
அதுக்குள்ள போகணும்.
மாசாந்திர சனி என்று கருட சேவை, புரட்டாசி முழுவதும் கொண்டாட்டமே. வானமளாவும் என் வேங்கடவன். பசியும் விரதமும் இருக்க வேண்டாம்,
தெரியுதாம்மா? நல்லா தெரியும். நீங்க சரி.
பசியும் விரதமும் இருக்க வேண்டாம், யாகங்கள் ஹோமங்கள் வேண்டாம் வேண்டாம். அவன் பாதார விந்தத்தில் சரணடைந்தாள் அள்ளியே நம்மை அணைத்து கொள்வான். வானமளாவும் என் வேங்கடவன். கோதை பிறந்த ஊரும் இது, கோதை பிறந்த ஊரும் இது, என் கோவிந்தன் வாழ்ந்திடும் ஊரும் இது. நம் சங்கடங்கள் தீர்க்க வேண்டுமோர் என்று சந்நிதியில் வந்து அமர்ந்துள்ளானே. வானமளாவும் என் வேங்கடவன், என்னை வா என்றழைக்கும் உன் திருமுகமே. வானவளாவும் என் வேங்கடவன்.
அப்படியே உட்காந்துக்கிட்டா
சென்றா விடுங்க ஐயா.
ஆண்டாள் தன்னோட திருத்தகப்பனாரான பெரியாழ்வார் சன்னதிக்கு போய் கனு வச்சுட்டு வந்து முத்துக்கறிக்கு புறப்பாடு கண்டருள்றா. டிஃபால்ட்டாக இந்த புடவை தான் கட்டிப்பா. முத்துக்குறினா இந்த வஸ்திரம் தான் சாத்திப்பா. சாத்திண்டு மாடவீதி பிரதர்ஷனம் வந்து இந்த இடத்துல திருவண்ணாமலை பெருமாளுக்கு அழகு காட்டுறதா சொல்கிறா.
கொங்கலர்ந்த மலர் குருந்தம் ஒசித்த கோவலன் எம்பிரான்.
கற்பூரம் ஆகி பல்லக்கோட ஒரு சுற்றி சுற்றி காட்டி முத்துக்குறி கேள்றா. நேராக நாடசாலை திருவேங்கடமுடையான் சந்தைக்கு வரும்.
கொங்கலர்ந்த மலர் குருந்தம் ஒசித்த கோவலன் எம்பிரான். சங்கு தங்கு தடங்கடல் துயில் கொண்ட தாமரை கண்ணினன். கொங்கலர்ந்த மலர் குருந்தம் ஒசித்த கோவலன் எம்பிரான். சங்கு தங்கு தடங்கடல் துயில் கொண்ட தாமரை கண்ணினன். பொங்கு புள்ளினை வாய் பிளந்த புராணர் தம்மிடம் பொங்கு நீர் செங்கையல் திளைக்கும் சுனை திருவேங்கடம் அடை நெஞ்சமே. பொங்கு புள்ளினை
எப்பொழுதும் நீ வருவாய்.
எம்பெருமானார் வளர்த்த அந்த சேலரினைக்கா தத்தை எம்பெருமானார் வளர்த்த அந்த சேலரினைக்கா மணவாள யோகி திருவாய்மொழியை காத்த மணவாள.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். திருவேங்கடமுடையான் திருவேங்கடமுடையான் சந்தையில் மாக்காப்பு நடந்தது இன்னைக்கு. ரொம்ப விமர்சையாக ரொம்ப அழகாக இருந்தார் அலங்கார பிரியன். நாளைக்கு சந்தன காப்பு, நாளைக்கு சிறப்பு திருமஞ்சனம், கருட சேவை, அதுக்கப்புறம் ரட்சார்ச்சனைன்னு விமர்சையாக நடக்க போகிறது. பக்தர்கள் எல்லாரும் வந்திருந்து திருவேங்கடமுடையானை சேவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம்.
ஆதித்யா விஸ்வேதேவா வசவர்த்த சமாவரன் மேதினி தேவி வசுந்தரா யாத்வசுகா தேவி வாசவி பிரம்ம வக்ரத பிரணாம் ஸ்தோத்திரம் ரக்ஷர்மனः தேவி ஹிரண்யகர்ப்பிணி தேவி சௌந்தரே பிரபுணே சத்யாய நிந்திதா சமுத்திரபுரி சாவித்ரி ஹனோ தேவி மக்ரே மகாதரணே மகாபிதிஷ்டா சிங்கே சிங்கே யஜ்ஞே யஜ்ஞே விபீஷணே இந்திரபத்னி வியாபினி துரதசிகா வாயுமதி ஜலசயனே ஸ்ரீந்தாராய சத்யந்தோபரி மேதினி சோபரி ஹஸ்தந்தாய புஷ்பவத்னீ மஹீம் தேவீம் மாதவீம் மாதவப்ரியாம் லக்ஷ்மீம் பிரஹரீம் தேவீம் நமாம்யச்சுத வல்லவாம்.
அதை கண்ணு கண்ணு அது நல்லா உன் பேனுக்கு வந்த வாழ்க பாரு. அவ யாரு? அவ எப்படி இருக்கான்னு ஜம்முன்னு.
ஓம் தனுர்தராய வித்மகே. குரூப்ல போட்டு விட்றேன்.
பொங்கல் மட்டும் சாப்பிடுமா?
அது சாப்பிடுன்னு சொல்றேன், அது சாப்பிடுறேன். நெய் வந்து
இன்னைக்கு மாட்டு பொங்கல் ஆண்டாள் கோவில் கோசாலையில் நடந்த பசுக்களுக்கும் கோக்களுக்கும் நடந்த சிறப்பு பூஜைகள்.
இல்லை, இலையோட மட்டும் செஞ்சிடலாம்.